Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அஜித் குமாரோட Vidaamuyarchi படம் வெளியாகி கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் ஆகுது. இது மூன்றாவது வாரம். இந்த படம் வந்து பெரிய வசூல் அப்படின்னு ஒரு பக்கம், இந்த படத்தால் நஷ்டம் அது ஒரு பக்கம், லைக்கா நிறுவனம் ஏன் வாயே திறக்கலை இப்படி ஒரு கேள்வி, இப்படி இந்த படத்தினுடைய வசூல் குறித்து பல்வேறு விதமான சந்தேகங்களை எல்லாரும் எழுப்புறாங்க. இந்த படம் வந்து லைக்கா நிறுவனத்தை தொடர்ந்து படம் எடுக்காத அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. செய்திகள்லாம் இப்போ பரப்பி விடுறாங்க, அதை சொல்கிறேன். உண்மையில இந்த படத்தோடைய இந்த பதினாறு பதினேழு நாட்கள் ஆகியிருக்கு. இத்தனை நாள் ஓடி இந்த படம் என்ன சாதித்தது? இந்த படத்தினுடைய கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா படம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு, பட்டு அந்த தேட்டர் ஃபுல்லாக ஓடுறது அப்படிங்கிறது இல்லை. இப்போ வார இறுதிகளில் கொஞ்சம் பரவாயில்லாமல் வருது கூட்டம். மற்ற நாட்களில் வந்து பல படங்கள் காலியாக தான் இருக்குது. இந்த படமும் வந்து முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தான் இந்த படத்துக்கான வருகை இருந்தது. அதை நம்ம எதுவும் ம ம மறுப்பதற்கு இல்லை. சரி, இந்த படம் இத்தனை நாளில் உலகம் முழுக்க என்ன கலெக்ட் பண்ணியிருக்கு, இன்னும் எந்தெந்த ம பக்கத்து ஸ்டேட்லலாம் அந்த படம் ஓடுதா அப்படின்ற கேள்வி இருக்கும். Vidaamuyarchi இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட வெளியான திரையரங்குகளில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் திரையரங்குகளில் இந்த படம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இடையில வந்து இரண்டு புது படங்கள் வந்துருச்சு. குறிப்பாக டிராகன், அதுக்கு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க தே தேட்டருக்காரங்க. அதனால் இப்போ ஆயிரம் தேட்டர்கள் வந்து இந்த படத்துக்கு ஒதுக்கப்பட்டிருந்தால் அதில் ஐநூறு திரையரங்குகளுக்கு மேலே வந்து இந்த புது படங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. மீதி அரங்குகளில் Vidaamuyarchi ஓடிக்கிட்டு இருக்கு. வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் நூறு கோடி அப்படிங்கிற அந்த இலக்கை வந்து தாண்டிடுச்சு. வெளி மாநிலங்கள் அப்புறம் மற்ற உலகம் முழுக்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இந்த படம் கிட்டத்தட்ட எழுபது கோடி வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மொத்தமாக இந்த படத்தினுடைய வசூலுங்கிறது நூற்றி எழுபது கோடி அப்படிங்கிறது தான் இப்போ வந்திருக்கிற தகவல். இந்த நூற்றி எழுபது கோடிங்கிறதே பெரிய விஷயம்தான். ஏன்னா அஜித் படத்தினுடைய வசூல் அப்படிங்கிறது அதிகபட்சம் இரநூறு கோடியை தாண்டி இருக்கு, அவ்வளோதான். அது கூட வந்து அந்த துணிவு அந்த படம் தான் அதை தாண்டினது. மற்ற படங்கள் எல்லாமே வந்து அந்த நூறு ப்ளஸ் அப்படிங்கிறதே வந்து பெரிய விஷயம்தான். ஏ அது பெரிய விஷயம்னா அவருக்கு வந்து அந்த அந்த ஓப்பனிங்ன்றது எப்போ கிடைக்க ஆரம்பிச்சுது? இந்த சமீபத்திய படங்கள்ல தான். அதுக்கு முன்பு வரைக்கும் நூறு கோடி தொடர்றதே வந்து பெரிய சாதனையாக தான் இருந்தது. அதனால இந்த நூற்றி எழுபது கோடிங்கிறது ஒரு திருப்தியான ஒரு வசூல் தான். இதனால் வந்து அவருக்கு அவருடைய இமேஜ் எந்த அளவுக்கும் பாதிக்கல. இன்னொன்று, தயாரிப்பு நிறுவனத்துக்கும் இந்த படம் லாபத்தை தான் கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த படத்தினுடைய வசூல் திரையரங்க வசூல் இது. இது தவிர்த்து வந்து ஆடியோ, அதே போல் ஓடிடி, அப்புறம் டெலிவிஷன் ரைட்ஸு, சேட்டலைட், அதாவது டிஜிட்டல் ரைட்ஸு, இது எல்லாம் சேர்த்தா இந்த படம் கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேலே வந்து இந்த படத்துடைய வசூல் வந்து இருக்கும், அதாவது வருமானம் வந்து இருக்கும். அந்த வகையில் வந்து இந்த படம் லாபத்தை தான் லைக்கா கொடுத்துருக்கு. என்ன பெரிய ஹியூஜ் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் ஓரளவு திருப்தியான ஒரு லாபம் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது கொஞ்சம் சஸ்டெயின் ஆகும். அந்த முதல் வாரம் இருந்த அந்த கூட்டம் அடுத்தடுத்த வாரங்களில் வந்து தொடரும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பட் அது நடக்காமல் போயிடுச்சு. குறிப்பாக வந்து அண்டை மாநிலங்களில், அதே போல் ரெஸ்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறோன்னா மற்ற பகுதிகள், அதிலெல்லாம் வந்து இரண்டாவது வாரத்திலே பல அரங்குகளில் வந்து தூக்கிட்டாங்க. அப்புறம் வந்து வெளிநாடுகள், வெளிநாடுகள்லேயே வந்து முதல் வாரம் தான் இந்த படத்துக்கு வசூல். அதுக்கு அடுத்த ஒரு வாரம் வந்து அப்படியே தடுமாறி போடுச்சு. பிறகு வந்து வேற புது படங்களுக்கு வந்து அவங்க தேட்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் இந்த படத்தோடைய வசூல் வந்து பெருசாக போகாததுக்கு காரணம். இது இரநூறு கோடின்ற இலக்கை தாண்டும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அப்படி வந்து இன்னும் நடக்கலை. இனி நடக்குமா அப்படின்னு சொன்னால் இன்னும் இருக்கிறது இன்னும் ஓரிரு வாரங்கள் தான். அதன் பிறகு வந்து வேறு படங்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஓரிரு, ஏன்னா இப்போ ஏப்ரல் பத்து தான் அதுக்கு அடுத்து பெரிய சீசனை தான், அதெல்லாம் பெரிய பெரிய படங்கள் வர ஆரம்பிக்குது. அதனால இந்த படம் அதிகபட்சம் இந்த ஒரு வாரம், அடுத்த வாரம் ஓடும். அதற்கு அடுத்த வாரங்களில் சில அரங்குகளில் மட்டும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் Vidaamuyarchi யை பற்றி நான் சொல்கிற கடைசி ரிப்போர்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இனி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இந்த படத்தோட ஆல்மோஸ்ட் ஃபைனல் ரிசல்ட் இவ்வளோ தான். இன்னும் மிஞ்சி போனால் ஒரு இரண்டு அல்லது மூன்று கோடிகள் வந்து இந்த படத்துக்கான வசூல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வந்து பெருசாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த Vidaamuyarchi வந்து ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சிருக்கு, லாபத்தை தான் கொடுத்துருக்கு. இது நான் பலர்கிட்டையும் கேட்ட பிறகு தான் இதே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது Vidaamuyarchi யோட லாஸ்ட் ரிப்போர்ட் நம்ம கொடுக்கறது. அதற்கடுத்து அஜித்தோட அடுத்து வரப்போகிற படம் Good Bad Ugly. இந்த படம் எப்போ ரிலீஸ் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா விநியோகஸ்தர்கள்கிட்ட நான் கேட்கும்போது கூட ஒன்றாம் தேதிக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் இன்னைக்கு வந்து ஒரு புதிய அப்டேட் என்னன்னா, Good Bad Ugly படம் ஏற்கனவே திட்டமிட்டபடி, ஏற்கனவே அறிவித்தபடி ஏப்ரல் பத்தாம் தேதி உலகெங்கும் ரிலீஸ் ஆகுது. அதுதான் இப்போதைய செய்தி. ஏன்னா அதே தேதியில் தனுஷோட இட்லி கடை அந்த படமும் வந்து வருது. தனுஷ், அருண்குமார், அருண் விஜய் நடிச்சிருக்காங்க. தனுஷோட டைரக்ஷன் அந்த படம். அதனால அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. திரையரங்குகள் ஒதுக்கீடு பொறுத்த வரைக்கும் வந்து குட் பேட் அக்லிக்கும் இட்லி கடைக்கும் சமமாக ஒதுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு இருக்கு. அதனால இந்த படம் வந்து தள்ளி போகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. குறிப்பாக மே ஒன்றாம் தேதி அஜித் பிறந்த நாளுக்கு Good Bad Ugly வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அன்னைக்கும் அந்த மே ஒன்றாம் தேதியே இன்னொரு படம் வருது.
அப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் ஒரு தகவல் என்னென்னா, இந்த படம் திட்டமிட்டபடி அந்த மே பத்தாம் சாரி ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. தனுஷோட இட்லி கடையோட மோத போகுது அப்படிங்கிறத வந்து படத்துக்கான இப்போதைய லேட்டஸ்ட்டு அப்டேட்டு. இதையும் வந்து ஒரு இந்த படத்தை விநியோகிக்கிற அந்த விநியோகஸ்தரே வந்து சொல்லியிருக்கார், ராகுல் அப்படிங்கிற விநியோகஸ்தரே இதை வந்து அறிவிச்சிருக்கார். அதனால் ஸோ அவங்க சொன்னதுனால வந்து இதை நம்ம நம்ப வேண்டியிருக்கு. ஏப்ரல் பத்தாம் தேதி இரண்டு சுவாரஸ்யமான படங்கள் மோத போகுது, அதுக்காக வெயிட்டிங். அடுத்து ஜெயிலர் டூவை பற்றிய ஒரு சின்ன அப்டேட்டு. இப்போ Coolie ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அது இன்னும் ஓரிரு நாட்கள் தான், அதோட வந்து படப்பிடிப்பு நிறைவடைய போகுது. அதே போல் அந்த நிறைவின் போது படம் குறித்த ஏதாவது ஒரு அப்டேட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது படத்தோட டீசரோ அல்லது ட்ரெய்லரோ அல்லது சிங்கிள் எப்போ லான்ச் அப்படிங்கிற மாதிரியான தகவலை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Coolie க்கு பிறகு ரஜினி நடிக்க போகிற Jailer ரெண்டு அந்த படம், அதற்கு அந்த ஷூட்டிங்க்கான பட அந்த இடங்களை வந்து ஏற்கனவே நெல்சன், அதே போல் அவருடைய கேமராமேன் மற்றும் அவர் டீமாக போய் ஏற்கனவே தேடி பார்த்தாங்க. அதாவது கேரளா, அதே போல் கோயம்புத்தூர், இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் வந்து இந்த படப்பிடிப்பை நடத்துவதற்கான இடங்களை அவங்க தேர்வு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இது வருகிற மார்ச் மாதம் முதல் வாரம், அது தேதியை எக்ஸாக்டாக தேதி தெரியல, மார்ச் முதல் வாரத்தில் இந்த ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. அது பற்றிய அறிவிப்பும் வந்து சன் பிக்சர்ஸ் வெளியிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அறிவிப்பின் போதே இந்த ஜெயிலர் டூவில் இடம்பெற போகிற நட்சத்திரங்கள் பற்றிய விவரங்கள் கூட வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜெயிலரில் வந்து பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து ரஜினியோட கை கோர்த்துருந்தாங்க. மோகன்லால், ஜாக்கி ஷெராஃப், அந்த விநாயகன், சுனில், இப்படி நிறைய பேர் வந்து அதில் சேர்ந்துருந்தாங்க. இப்போ இந்த படத்துலையும் அந்த ஸ்டார் காஸ்ட் இருக்க போதா அல்லது அடிஷ்னலாக வந்து பெரிய வேற யாரும் எதிர்பாராத சில நட்சத்திரங்கள் வந்து இதில் கை கோர்க்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இன்னும் ஒரு இரண்டு வாரங்கள், இன்னும் இரண்டு வாரங்களில் Jailer 2 பற்றிய அறிவிப்பு வரும். அதே நேரத்தில் Coolie, அந்த Coolie படத்தினுடைய ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணி படத்தினுடைய ப்ரொமோ தொடர்பான ஒரு அறிவிப்பும் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.